இன்றைக்கி என்ன பேச போகிறாரு எங்கள் அண்ணே அப்படின்னு சொல்லி தான் என் தங்கச்சியை பூரா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. நான் நியாயத்தை தான் பேச போகிறேன். ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கட்டின பொண்டாட்டியை ஒருத்தி உட்காந்துக்கிட்டு என்னையும் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு, என் பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியே கிடையாது, அவளும் ஒரு வப்பாட்டி, பிள்ளைய எனக்கு பிறந்ததில்லை, இப்படிலாம் பேசுனா எந்த மனுஷனுக்கு ஆத்திரம் வராது, கோபம் வராது சொல்லுங்கள்? இல்லை நான் எவ்வளோ தான் பொறுமையாக போகிறது? நான் ஒரு சில நேரம் சரி எதையோ பேசிட்டு போகிறா, இவ தானே இப்போ பேசுவாங்க, இவங்களுக்குள்ளே என்ன வேறு வேலை, சண்டையை போட்டுக்கிட்டே நாரட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் போவேன். ஆனால் அந்த கமாண்டு போடுறவங்களுடைய அந்த கமாண்டை பார்க்கும்போது எனக்கும் சூடு சொரணை மான மரியாதை இருக்குங்கிறத நான் காட்ட வேணாமா? எனக்கும் தன்மானம் இருக்குது. அதாவது பொண்டாட்டியை பற்றி இவ உட்காந்துக்கிட்டு இந்த கட்டப்பையை இவ்வளோ பேசுகிறா, இவன்லாம் ஒரு ஆம்பளையா, உனக்கெல்லாம் எதுக்குடா மீசை, பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க ஏண்டா அப்படின்னு சொல்லி என்னை வேறு மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. நான் தான் ஸ்பேனரு. கமாண்டு போடும்போதே எனக்கு தெரியுது. இதே 2-3 நாளைக்கு முன்னால் இப்படி தான் வந்து இவ பேசுனா, நான் எதுவுமே வாய் திறக்காமல் ஊமையாக உட்காந்துருந்தேன். உடனே எல்லாம் கேள்வி கேட்டாங்க, நறுக்கு நறுக்குன்னு கேட்டாங்க. எனக்கு உரைக்கும்ல. நான் என்ன சொல்கிறேன், தாய்க்கு பின் தான் தாரம், தாய்க்கு பின் வப்பாட்டின்னு சொல்லி எவனும் எழுதி வைக்கலை. தாய்க்கு பின் தாரம், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. நான் என் தாயை எவ்வளோக்கு எவ்வளோ நேசிக்கிறேனோ, என் தாய் மேலே எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு வச்சுருந்தேனோ, அதே அளவு அன்பை தான் நான் சுமி மேலேயும் வச்சேன், என் மனைவி மேலே நான் வச்சது. காரணம், எங்களுக்குள்ளே உள்ள ஒரு அந்யோன்யம், எனக்காக வந்து வாரிசை சுமந்தவங்க, எனக்காக வந்து எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்தவங்க, நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து 20 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தோங்கிறது எங்கள் 2 பேருக்கு தான் தெரியும், இவளுக்கு தெரியாது. இவ உட்காந்துக்கிட்டு அவள் உன் பொண்டாட்டி கிடையாது, அப்படியாக்கும் இப்படியாக்கும், நான் நினச்சா அப்படி பண்ணிடுவேன், நான் நினச்சா இப்படி பண்ணிடுவேன், நீ என்னத்தை நீ நினச்சி என்னத்தை நீ துவைச்சி என்னத்தை நீ காய போட்ட, நான் கேட்குறேன். நான் அப்படின்னு சொல்லிட்டேன். லைவை வந்து பாதியில் கட் பண்ணிட்டு ரொம்ப ரோசமாக உட்காந்தா. நான் சொல்லிட்டேன், இங்கே வா, என் வீட்டு சோத்தையே தின்னுட்டு என்னையவே வந்து எல்லா வேலையும் வாங்கிட்டு என் காசை பூரா உறிஞ்சி இப்போ என் குடும்பத்தையே நீ உட்காந்துக்கிட்டு என் முன்னாலே நாரடிப்ப, இதை வந்து நான் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கணும், நீ லைவை கட் பண்ணிட்டு போனால் எனக்கு ஒன்றும் அவசியம் இதே கிடையாது, தாராளமாக போய்க்க, என் குடும்பம் தான் எனக்கு முத முக்கியம், என் முன்னால் என் குடும்பத்தை அவமானப்படுத்தினா எனக்கு கோபம் வரத்தான் செய்யும், அப்படி கோவப்படலைன்னா நான் மனுஷனே கிடையாது, நான் ஒரு மழுமட்டை. இது உண்மைதானா இல்லையா? எப்பயுமே சொல்கிறேன், சண்டை போடுறதா இருந்தால் நீ உனக்கு என்கிட்ட பேசுகிறியா அதோட விடு. ஏதோ அவ சுமியோடைய ஆதங்கம் என்ன, தான் புருஷன் 20 வருஷமாக கூட இருந்தவர், பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக உழைச்சவர், இன்றைக்கி போய் இவகிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரே, இவ பண்ணுற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறாரேன்னு சொல்லி ஆதங்கத்தில் அவங்க லைவில் 4 வார்த்தை விடத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொருளை இழந்தவங்க, அவங்க புருஷனை வந்து விட்டு கொடுத்தவங்க அவங்க. அப்படிங்கும்போது அவங்க பேசத்தான் செய்வாங்க. இது வந்து உலக நியதி. யாராக இருந்தாலும் அதுக்காக சரிங்க என் பொண்டாட்டி என் புருஷனை தானே, பரவாயில்லம்மா வச்சுக்கம்மா, வச்சுக்கிட்டு நீயே என்னை பற்றி கழுவி கழுவி ஊற்றுமா, நான் வந்து பொண்டாட்டியே இல்லைன்னு கூட சொல்லு, நானும் உன்னைய மாதிரி வந்து ஒரு வப்பாட்டின்னு சொல்லு, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னால் அவள் வந்து பொண்டாட்டியே கிடையாது. என் பொண்டாட்டிக்கு கோவம் வந்துச்சு, லைவு போட்டாங்க, நைட்டு திட்டுனாங்க, 4 வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் பார்த்துட்டு நீ பொங்குறதுல ஒரு வேலைக்கு ஆகாது. ஒரே விஷயம் நான் பல தடவை உங்கள்கிட்ட சொன்னது தான். ஒன்று, இப்படி தான் என்னால் வாழ முடியும். இவ சொல்கிறா, உன் பொண்டாட்டியை நீ கண்டிக்க மாட்டேங்கிற, உன் பொண்டாட்டியை பேச விட்டு வேடிக்கை பார்க்குற, உன் பொண்டாட்டியை வந்து நீ அதட்ட மாட்டியான்னா, நான் அங்கே இருந்தால் தான் அதெல்லாம் செய்ய முடியும். உன் பொண்டாட்டியை வந்து நீ கண்டிக்கலைன்னு சொன்னால் நான் எப்படி கண்டிக்க முடியும்? அவங்க ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்கள் என் கூட இருந்துக்கிட்டு செய்யுங்க சிக்கா பாய், நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு வந்து என்னைய வந்து கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி சுமி ஒரு வார்த்தை நாக்க பிடுங்குற மாதிரி என்னை கேட்டால் நான் என் மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிருவேன் சொல்லுங்கள்? உனக்குன்னு கொடுத்துருக்கிற உரிமை அதை வந்து நீ மீறாத. உனக்குன்னு சொல்லி நான் வந்து எவ்வளவோ சுதந்திரம் கொடுத்துருக்கேன். நீ என்ன கேட்குறியோ வாங்கி கொடுக்குறேன். என் வீட்டில் கூட என் பொண்டாட்டியை கூட நான் வாங்கின காரில் ஒரு தடவை கூட ஏற்றிட்டு போகல. ஆனால் உன்னைய வந்து ஊர்வலம் ஊர்வலமாக வச்சுக்கிட்டு இங்கேருந்து பிள்ளையார்பட்டிக்கு, திருப்பூருக்கு, கோயம்புத்தூருக்கு, குற்றாலத்துக்கு எல்லா ஊருக்கும் நான் உன்னைய கூப்பிட்டு போய் நான் சுற்றிட்டேன். ஒரு நாளாவது ஒரே ஒரு நாள் சீட்டில் ஏறி உட்காந்தாங்க. அதுக்கே நீ வந்து அதை போட்டு சாணியை போட்டு கழுவணும், பெட்ரோலை ஊற்றி எரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த. அவ்வளோ தூரம் வந்து உன் கேரக்டரு ஒஸ்ட்டு. இதே வந்து இப்போ நீ உட்கார்ந்த சீட்டில், நீ உட்கார்ந்த இடத்துல நான் சுமியை கூப்பிட்றேன், நீ வா சுமி உட்காரு, நம்ம 2 பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னா உட்காந்து தான் வருவாங்க. அதுக்காக நீ உட்கார்ந்த இடத்துல இதாகி போச்சுன்னு சொல்லி தண்ணியை தெளிச்சு விட்டு இல்லை உன்னைய மாதிரி சாணியை போட்டு மொழிகிட்டு உட்கார போகிறது கிடையாது. அதுதான் சுமிக்கு உனக்கு உள்ள வித்தியாசம். சுமி வந்து எல்லா வகையிலையுமே விட்டு கொடுத்தவங்க, அவங்க 4 வார்த்தை பேசத்தான் செய்வாங்க. அதுக்காக நீ திருப்பி வந்து உட்காந்துக்கிட்டு என் கண்ணு முன்னாலேயே என் பொண்டாட்டியை உட்காந்துக்கிட்டு அவ அப்படி இப்படி, அதனால தான் கேட்டேன். உனக்கு சந்தேகமாக இருந்தால் நான் என்ன சொல்கிறேன், என் வாழ்க்கையில் A to Z எல்லாமே உனக்கு நல்லா தெரியும். சுமி தான் என்னுடைய மனைவி, எனக்கு பிறந்த பிள்ளைய தான் என் பிள்ளைய 3 பேரும், அதில் ஒரு பையன் நடுவில் உள்ள பையன் இறந்துட்டான். எல்லா விஷயமும் A to Z நான் உனக்கும் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு எங்கே கல்யாணம் நடந்துச்சு, எங்கே வந்து எங்களுக்கு வந்து அந்த ஜமாத்தில் வந்து கையெழுத்து போட்டோம், எல்லா டீட்டெயிலும் தெரியும். எங்கள் மேரேஜ் வந்து லவ் மேரேஜ்லாம் ஒன்றும் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். சரியா? எல்லாம் பார்த்து முறைப்படி நடந்தது தான். இப்படி நடந்ததையே வந்து என் முன்னாலேயே உட்காந்துக்கிட்டு என் பொண்டாட்டியை எனக்கு பொண்டாட்டியே இல்லைங்கிறதும், அவங்கள வந்து தூத்துறதும், அவங்கள தேவையில்லாத வார்த்தைகளை விடுறதும் என்னால் தாங்க முடியவே முடியாது. ஒரே வார்த்தை, வாழ்க்கைனா இப்படித்தான். இதுவே வந்து பல வீடுகளில் பார்த்துருக்கோம். கட்டின பொண்டாட்டி வீட்டில் இருந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்து கள்ளக்காதலியோ வப்பாட்டியோ யாராக இருந்தாலும் போய் பார்க்குறதுக்கு யாருமே போவாங்க. எங்கே போனாலும் கூட்டுக்குள்ளே வந்து அடைஞ்சிருவாங்க தான் குடும்பம்னு. ஆனால் நீ என்னைய முழுசாக அபகரித்து வச்சுக்கிட்டு, என்னையவும் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு, என் முன்னாலேயே என் குடும்பத்தை நாரடிச்சா அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? என் கோவம் நியாயமானதா இல்லையா? என்ன தான் வந்து நான் சூர்யாவை பற்றி நான் வந்து எவ்வளவோ எந்த எந்த இடத்துல வேணாலும் ஒசத்தி பேசியிருப்பேன். சரி, அவள் மனசு கஷ்டப்படக்கூடாது, நம்மளையே நம்பி வந்தவ, சரி நாளைக்கு அவளுக்கு ஏதாவது நம்ம செய்வோம், ஒரு வீடு வீடை வாங்கி கொடுத்துட்டு நம்ம குடும்பத்தோடு செட்டில் ஆயிடுவோம், இல்லை அவள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம், இப்படித்தான் என் மைண்ட் தாட்டு போகுமே தவிர ஒன்னே மாதிரி பக்கத்தில் வச்சுக்கிட்டே கழுவி ஊற்றுறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், <clears throat> இதுதான் நான், இது என் குடும்பம், என் குடும்பத்தை தாண்டி தான் நீ எதாக இருந்தாலும் என் குடும்பத்தை நீ பேச முடியும். அதை விட்டுட்டு என் முன்னால் வச்சுக்கிட்டே நீ எல்லாம் பேசுவ, நான் வந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு நான் வந்து வேற என்ன மாதிரி அந்த மாதிரி பையன் கிடையாது. அந்த மாதிரி பையன் கிடையாது, சரியா? நானும் எனக்கும் ரோசம் இருக்குது, எனக்கும் சம்பாத்தியம் இருக்குது. நான் இப்போ வரைக்கும் அவகிட்ட சொல்கிறது என்னென்னா, என் வருமானத்தை பூரா நீ தான் சாப்பிட்ற. இதே சுமி ஒரு 50% வருமானத்தை என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. யூடியூப்பில் இருந்து வர்ற வருமானத்தில் பாதி எனக்கு கொடுங்க, நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு வந்து கல்யாணம் வைக்கணும், பணம் தேவைப்படும், எல்லா காசையுமே நீங்கள் இவகிட்டே கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்குன்னு சொல்லி என்ன சேமிப்பு இருக்குது? சரிங்க, எனக்கு கூட தர வேணாங்க, நீங்களே உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு சேமிங்க, உங்களுக்குன்னு சொல்லி நாளைக்கு வந்து பிற்காலத்தில் நான் பார்க்குறேனோ இல்லை அவள் பார்க்குறாளோ, யாருமே பார்க்கலனாலும் உங்களுக்குன்னு சொல்லி பணம் வேணும், மருத்துவ செலவுக்கோ இல்லை உடம்பு சரியில்லாமல் போனால் ஏதோ ஒன்றுனாலோ உங்களுக்கு தேவைப்படும், நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நீ விட்டியா? ஒரு 50% என்னை வந்து எடுக்க விட்டியா? இல்லை ஒரு 10,000 ரூபா 10,000 ரூபா என்னை எடுக்க விட்டியா மாதம் மாதம்? ஆனால் நீ தான் எனக்கு தெரியாமல் ஒரு நாள் இப்போ போன மாதம் சம்பளம் வந்தப்போ கூட எனக்கே தெரியாமல் 10,000 ரூபாயை நீ ஒதுக்குன டோக்கா. நான் பார்த்ததுக்கப்புறம் நீ சமாளித்த. நான் வந்து திலீபாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு போட்டு விட்டேன் 200 ரூபா 500 ரூவான்னு சொல்லி என்கிட்ட அதை மாத்திரம் காட்டிட்டு 10,000 ரூபா போட்ட அந்த பேடிஎம் சவுண்டையே என்கிட்ட மறைச்ச. ஆக இன்னமும் நீ என்கிட்ட வந்து ஒரு மறைச்சு எதையாவது ஒன்றுனா சுயநலமாக நீ வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்க. இப்பயும் நான் உன்னை ஒன்றும் குற்றம் சொல்லலை, சுயநலமாக வாழு, அதுக்கு என்னை போட்டு நாரடிக்காத, எனக்கு மன உளைச்சலை கொடுக்காத. உனக்கு சுயநல வாழ்க்கை, நீ வீடு கட்டணும், நீ வந்து நல்லா இருக்கணும், சுகபோக வாழ்க்கை வாழணும்னா சில விஷயங்களை நீ வந்து அனுசரித்து போகணும், சில விஷயங்களை சகிச்சு போகணும். இது வந்து சுமி செய்ய வேண்டியது, நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதில்லை, நீ அப்படித்தான் இருக்கணும். ஆனால் எல்லாத்தையும் வாங்கிக்கிற, என் வருமானத்தை வாங்கிக்கிற, எனக்கு உண்டான எல்லா என்னுடைய உழைப்பையும் உறிஞ்சிக்கிற, இது போக எனக்குன்னு சொல்லி ஏதாவது நான் வாங்குறேன்னா நீ கழுத்தில் காதில் மூக்கில் எல்லாம் போட்டு மினுக்கிற, செயின் வாங்குற, ப்ரேஸ்லெட்டு வாங்குற, திருப்புற, போடுற, வர்ற, எல்லாம் உனக்கு தான் செஞ்சுக்கிற. எனக்குன்னு ஒரு குண்டுமணி தங்கம் நான் வாங்கியிருப்பேனா? ஒரு மோதிரம் வாங்கி போட்டிருப்பேனா? இல்லை என் கழுத்தில் ஒரு செயின் வாங்கி போட்டிருப்பேனா? எங்கள் இதில் அது போடக்கூடாது. சரி, நல்ல சட்டை துணிமணி நான் வாங்கி போட்டு பார்த்துருக்கீங்களா? எனக்குன்னு சொல்லி இந்த சட்டை கூட 2500 ரூபாய்க்கு எடுத்தது என்னுடைய சுமியுடைய நட்பு. அந்த தோழி அந்த தங்கச்சி எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. நான் அப்படித்தான் வந்து நல்லது பொழுது வாங்கணும்னாலும் 4 பேர் என்கிட்ட கொடுக்குற காசில் வாங்கி நான் போடுறேனே தவிர எனக்குன்னு சொந்தமாக நான் போய் ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு ஒரு துணிமணி எடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சட்டை தான் விதவிதமாக எடுக்கிறேன். ஏதாவது ஜீன்ஸு பூசு போய் எடுக்கிறேன்னா ட்ராக் ஷூ 100 ரூபாய்க்கு ட்ராக் ஷூ அதை வாங்குவேன். அதை வாங்கி நான் போட்டுக்கிருவேன். வேறு ஏதாவது நான் வந்து எனக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக நான் செலவு பண்ணிக்கிறேன்னா, இந்த வாட்சு கூட சங்கரநாராயணன் வாங்கி கொடுத்த வாட்சு இந்த வாங்கி எத்தனை மாதம் ஆச்சு, வருஷம் ஆக போகுது, இன்னும் இதைத்தானே போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு நான் செலவு பண்ணுறதும் இல்லை. சமைக்கிறத பூரா நீ தான் முக்கால்வாசி திங்கிற. நான் ஏதோ எனக்கு தேவையானதை என்னென்னா சுகர் பேஷண்ட்டு எப்படி எப்படி தின்ற முடியும்? நான் என்ன அள்ளி வச்சு வள்ளு வதக்குன்னு திங்க முடியுமா? தின்னேன்னா அடுத்த நிமிஷமே எனக்கு சுகர் பாயிண்ட்டு 500 600ன்னு போய் நான் ஒரு மாதிரி வாயெல்லாம் உளறி எச்சி காஞ்சி போகுது. நீங்களே நியாயமாக பேசுங்க. வாழ்க்கையில் இப்போ ஏதாவது சாப்பிட்றதா இருந்தாலும் நான் அளவாக தான் சாப்பிட்றேன். துணிமணிலையும் காசு போட மாட்டேங்கிறேன். எனக்குன்னு தங்க ஆபரணங்களோ தங்க நகையோ செயினோ மோதிரமோ வாங்கிக்கிறது இல்லை. சம்பாதிக்கிறத பூரா உனக்கு தான் தர்றேன். என் சம்பாத்தியத்தை பூரா நீ தான் சாப்பிட்ற. எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வீடும் வேணுங்கிற எதுவும் வாங்கி தரோம்னு சொல்லியும் இன்னமும் என் குடும்பத்தை கழுவி ஊற்றுனா நான் என்ன சொல்கிறேன்? இவ சொல்கிறாள்ல, நான் நினச்சா நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், அதை நீ முத பண்ணு. ஏன்னா பிரச்சனைன்னு ஒன்று ஆரம்பம்னு இருந்தால் கிளைமேக்ஸ்ன்னு ஒன்று வேணும். நானும் அதை தான் எதிர்பார்க்குறேன். அந்த கிளைமேக்ஸை தான் நான் எதிர்பார்க்குறேன். நீ போகணும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவேன். நான் நேற்று சொல்லிட்டேன். அப்படி சுமி உன்னைய பேசுகிறாங்கல்ல, சுமியோட வீடு உனக்கு தெரியும்ல, நீ தான் பெரிய தாதா, நான் ரவுடி பேபிங்கிறீல, போய் நீ மோது. மோதுனா தானே இப்போ பிரச்சனை கலகம் வந்து எப்படி முடிவுக்கு வரணும். அப்போ தானே நீ போய் கைகளை பானாதான் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. பிரச்சனை வந்து என்னையா, என்ன பிரச்சனை, இது யார் இது யார், நீ உன் குடும்பத்தோட போன்னு சொல்லி பற்றி விடுவாங்க என்னைய. பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி அப்போ தானே வைக்க முடியும். அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். அந்த கிளைமேக்ஸ் வரும் வரும்னு பார்க்குறேன். இவ அப்படியே வாய் உதாறு விட்டுக்கிட்டு, ஏய் நாங்கள்லாம் வந்து, ஏய் நான்லாம் வந்து அந்த காலத்தில் என்ன, அந்த காலத்தில் நான் அந்த காலத்தில் பண்ணாததான் நீ பண்ணிட்டியா? நான் கேட்குறேன். நானே ம் ம் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு டோக்கனை மூடிக்கிட்டு இருக்கேன். நீ இப்போ தான் தவிக்கிட்டு இருக்க. நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி நீ ஒரு முடிவெடுத்து பேசிக்கிட்டே இருக்காதீங்க, அடித்து காட்டுங்க. எதை நீ பெருசா நான் பெருசா, எது பெருசுன்னு அடித்து காட்டு அப்படின்ட்டேன் நான். அடிச்சும் காட்ட மாட்டா. உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு அவள் பொண்டாட்டி கிடையாது, அவளுக்கு அந்த இது இல்லை இந்த இது இல்லை, அவள் தான் அதை ஆதார் கார்டை போடவா, அவள் போட்டாவை போடவா, போடுன்னு தான் சொல்கிறேன். நீ போட்டதுக்கு அப்புறம் தானே உனக்கு வந்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நான் வைக்க முடியும். அதைத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெட்டியாக வாய் உதார் பேசிக்கிட்டு வாழ்க்கையை வந்து என்னையும் வாழ விடாமல் நீயும் வாழாமல் ஏன் முன்னாலேயே என் குடும்பத்தை அவதூறு பேசுகிறத நிப்பாட்டு.
உனக்கு சொல்கிற கடைசி எச்சரிக்கை இதுதான். இப்பயும் சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் சரி தான், என் குடும்பத்தை பற்றி பேசினா எனக்கு கோவம் வரத்தான் செய்யும். என் குடும்பத்துக்கு போக தான் மீதி எதாக இருந்தாலும் நீ. இப்போயே அடுத்து அதுக்கு ஒரு முடிவு சொல்லிட்டேன். அப்படி வந்து அதுக்கு ஒரு இது சொல்கிறான். அதாவது உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நீ வந்து ஆடுற, காலையில் உன் பொண்டாட்டியை போய் பார்த்துட்டு ஜாமான் வாங்கி கொடுத்த உடனே அவள் உன் தலைமாட்டில் உட்காந்து உனக்கு தூபம் போட்டான், தலையண மந்திரம் ஓதிட்டான். அதனால தான் நீ இங்கே வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு நான் லைவில் பேசுகிறதுக்கு நீ வந்து எதிர்ப்பு சொல்கிற அப்படிங்கிறா. நான் சொல்லிட்டேன், இதுக்கு வந்து என் பொண்டாட்டி எனக்கே தூபம் போட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, எங்கள் அம்மா இருக்கும்போது வந்து நீ சொல்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டி எதுக்கு தூபம் போடுவாங்க? மாமியாருடைய பிள்ளையாக இருப்பேன், அதாவது அம்மா பிள்ளையாக இருப்பாங்க, தாய் பாசத்தில் இருக்கிறவங்க தான் உங்கள் அம்மா நல்லவங்களா, உங்கள் அம்மா அப்படி இப்படி, உங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, வீடை சுத்தம் பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லி தூபம் போடுறது தலையணை மந்திரம்லாம் கல்யாணத்தப்ப 20 வருஷத்துக்கு முன்னால் வேணால் என் பொண்டாட்டி எனக்கு தூபம் போட்டிருக்கலாம், தலையணை மந்திரம் போட்டிருக்கலாம். இப்போ வந்து என் பொண்டாட்டி எனக்கு தூபம் போட வேண்டிய அவசியம் என்ன? தலையணை மந்திரம் போட வேண்டிய அவசியம் என்ன? எல்லாம் போடுறது நீ தான். என் பொண்டாட்டியை வந்து நல்லவ கிடையாது நல்லவ கிடையாதுன்னு சொல்லி தினம் என்கிட்ட தூபம் போடுற. உன் பொண்டாட்டி பத்தினியா யோக்கியமா, அவள் அப்படி இப்படி அவள் போட்டா இருக்குன்னு சொல்லி தினம் எனக்கு தலையணை மந்திரம் போடுறது நீ தான். என் பொண்டாட்டி எங்கள் நான் போனேன்னு வைங்களேன், இவளை பற்றியே பேசுறதில்ல ஒரு வார்த்தை கூட. அவருடைய வாழ்க்கை அவர் வாழ்கிறாரு, அவருக்காக குடும்பம் தேவை, பேரன் தேவைன்னா திரும்பி நம்மக்கிட்ட வந்து சேருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க. அப்படி அவங்க இருக்கிறதுனால தான் நான் என் குடும்பத்து மேலே பாசத்தோடு நான் எப்படியாவது என் குடும்பத்தோட சேர மாட்டேனா அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். இவ உட்காந்துக்கிட்டு எப்படி இருந்தால் உன் பொண்டாட்டியை வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு வந்தாலே இப்படி அப்படிங்கிற நான் சொல்லிட்டேன். இப்போயும் ஒரு முடிவு சொல்கிறேன் சூர்யா, என் பொண்டாட்டியும் வேணாம் நீயும் வேணாம், ரெண்டு பேரையுமே நான் வந்து கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு பேருமே இப்போதைக்கு 3 பேர் மீடியாவில் இருக்கோம். சூர்யா பேசுகிறது சுமிக்கு தெரியும், சுமி பேசுகிறது சூர்யாவுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டு பேரும் பேசுகிறது ரெண்டு பேருக்கும் தெரியாட்டினாலும் இந்த மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லி சில விழுதுகள் இருக்குல்ல, விழுதுகள் அதுக்கு என்ன பண்ணுதுங்க, உடனே அக்கா இந்த பாருங்க உங்களை சுமி அக்கா எப்படி பேசியிருக்காங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் சும்மா இருக்கலாமான்னு இங்கிட்டு ஒரு விழுதுகள். அதே மாதிரி சுமிக்கு இருக்கிற விழுதுகள் அது அக்கக்கக்கா இங்கே பாருங்க உங்களை சூர்யா எப்படிலாம் பேசியிருக்கான்னு, நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த 10 பிரியா மாதிரி ஒரு 12 பிரியாக்கள் இருக்குதுங்க. இதுகளுடைய வேலைகள் இது எல்லாம் சேர்ந்து உங்கள் ரெண்டு பேரையும் இல்லாமல் என்னையும் சேர்த்து தான் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நான் எப்படா தொங்குவேன்னுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு என்னை கொண்டு போய் நிப்பாட்டிட்டீங்க. இப்போ நான் வந்து சூர்யா கிட்ட என்ன சொல்லிட்டேன்னா, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு பேசுகிறேன்னு சொல்லி தானே சொல்கிறேன். சுமி வந்து தூபம் போடுது, சுமி வந்து தலையண மந்திரம் ஓதுதுங்கிறயில சுமி வீட்டுக்கே நான் போகலை. என் பேர பிள்ளையோ இல்லை என் மகனையோ என் பிள்ளைகளையோ என் பொண்டாட்டியவோ நான் பார்க்கல.
இன்னொரு முடிவு எடுக்கிறேன். இதுக்கு நீ கட்டுப்படுறியான்னு கேட்டேன். என்னாண்டா, எங்கள் அம்மா வீடு இருக்குல்ல, எங்கள் அம்மா வீட்டுக்கு இப்போ நான் நினச்சா எனக்கு வந்து நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இருக்க போகிறேன். எனக்கு ஒரு கேஸ் அடுப்பு, எனக்கு ஒரு சிலிண்ட்ரு, கொஞ்சம் பாத்திரம் பண்டம், கொஞ்சம் மளிகை ஜாமான் இதை வாங்கி கொடுங்கன்னா என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தோழி, இல்லை என்னுடைய மாப்பிள்ளைங்க ரெடியாக இருக்காங்க குரூப்பில். எப்படா மாமே வந்து சூர்யா விட்டு கட்டப்பை கவட்டையை விட்டு நக்காமல் வெளியே வருவேன்னு சொல்லி ஆவலோடு இருக்காங்க. டக்குன்னு இப்போ நான் அறிவிப்பு ஒன்று விட்றேன், அறிக்கை விடுறேன். டேய் நான் இப்போ விலகுறேன்டா, சூர்யா கூட இனிமேல் இருக்க மாட்டேன், நான் எங்கள் அம்மா வீட்டில் தான்டா இருக்க போகிறேன், நானே சமைச்சு நானே சாப்பிட போகிறேன்டா. உங்கள் மாமனுக்கு பிரியாணிலேருந்து பீஸா வரைக்கும் பழைய சோறு வரைக்கும் செய்ய தெரியும்டா, நான் இங்கே வச்சு வேலை பார்த்து நானே சாப்பிட்டுக்கிறேன்டா, இங்கேயே குடியிருக்க போகிறேன்டா, இங்கேயே ஒரு ஏசியை ஃபிட் பண்ண போகிறேன்டா. அடுத்த நிமிஷம் சங்கர நாராயணன் தூக்கி வருவேன் ஒரு ஏசியை. அடுத்த நிமிஷம் கோயமுத்தூர் கார்த்தி நெய் இட்லி அங்கேருந்து பார்சல் இங்கே அனுப்புவார், நெய் தோசை நெய் இட்லி ஆனியன் ஊத்தப்பத்தை. அடுத்த நிமிஷம் மியா எனக்கு அடுப்புலேருந்து இப்போ ஜாமான்லேருந்து மிளகு கறியிலேருந்து எல்லாம் போடுறதுக்கு கறி மீனுக்கெல்லாம் காசாக போடும். அடுத்த நிமிஷம் ஓவியாசிரி கட்லு மெத்தையை வாங்கி இங்கே போட்டுரும். என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா? நான் நினச்சேன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து நான் இருக்க முடியும். ஆ சொல்லவா, எனக்கு குடும்பமே வேணாம், நீயும் வேணாம், சுமியும் வேணான்னு சொல்லி வந்தேன்னா அடுத்த நிமிஷம் எனக்கு ராஜபோக வாழ்க்கை எனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணே நீங்கள் சுமி கூடயும் போவேணாம்னே, அவங்களும் ஓவராக பேசுகிறாங்கண்ணே அப்படின்னு இங்கிட்டு ஒரு குரூப்பு, இந்த பக்கம் சூர்யா குரூப்பு. ஐயையோ எங்கள் அக்காவை வந்து நீங்கள் வந்து 5 வருஷமாக உங்களையே நம்பி வந்தவங்களை நீங்கள் இப்படி வந்து வச்சு பாடாக படுத்துறீங்க, எங்கே போவாங்க எங்கள் அக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் அளக்கிற அளப்பு தாங்க முடியலை. 2 பேரும் வேணாம், நான் வந்து எங்கள் அம்மா வீட்டோடு இருக்கவா சொல்லுங்கள். இப்போ நினச்சேன்னா முடிவு எடுத்துகிட்டு போயிடுவேன். அதனால் நட்டம் யாருக்கு? சூர்யாவுக்கு தான். இப்போயும் நான் பல தடவை சொன்னதை தான் திருப்பியும் சொல்லிட்டு வந்திருக்கேன். உனக்கு எதுவும் வேணும்னா சொல்லு, அமௌண்டா தர்றேன், உன் பிரச்சனையிலேருந்து நான் கலந்துக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ சொல்லு. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் முடிவெடுத்து கையெழுத்து போடணுமா? போடுவோம். இல்லை ஒரு 4 பேரை கூப்பிடு, உங்கள் அம்மா அன்னைங்களை கூப்பிடு, இல்லை வேறு யார் யாரை நீ கூப்பிடுன்னு நினைக்கிறியோ வக்கீலை கூப்பிடு, உட்காருவோம், எழுதுவோம். பஞ்சாயத்து எனக்கு நான் வாழ்கிற வாழ்க்கைன்னு ரொம்ப நாளில் வாழ போகிறதில்ல, இருக்கிற நாள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற உடல் கண்டிஷனுக்கு 5 வருஷம் வாழ்கிறவன் 2 வருஷத்தை செத்து போயிடுவேன். 2 வருஷம் வாழ்கிறவன் 2 மாதத்துலேயே நீ கொடுக்குற டார்ச்சரில் டுப் டுப் இழுத்துரும். அந்த அளவுக்கு வந்து ப்ரெஷரை கூட்டுறீங்க. எப்போ வந்து இப்படி வச்சிருக்கிற கை இப்படி போகும்னு எனக்கே தெரியலை. அந்த அளவுக்கு என் உடல்நிலை மோசமாக போய்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் சிகரெட்டை குடிச்சு குடிச்சு இருமல் சளி, இது ஒரு பஞ்சாயத்து. ஏற்கனவே டிபியில் அட்டாக் ஆகி இப்போ தான் வெளியில் வந்து உட்காந்துருக்கேன். என்னைய போட்டு தினம் தலைமாட்டில் உட்காந்து டார்ச்சரு. காலையில் எந்திரிச்ச உடனே ஏன் உனக்கு வேறு வீடியோவே இல்லையா நான் கேட்குறேன். இன்னைக்கு காலையில் கூடங்க ஐயோ காலையில் எந்திரிச்சா எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நான்லாம் உண்மையிலே காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு இஸ்லாமிய பாட்டு கேட்பேன், அல்லாவை நாம் தொழுதால்னு ஒரு பாட்டை கேட்டுட்டு அப்புறம் தான் வந்து அடுத்த வீடியோக்குள்ளே போவேன். அதை மாதிரி நீ வந்து எந்திரிச்ச உடனே ஒரு சுப்பிரபாதத்தை கேளு, ஏன் சுமியோடைய பாரதத்தை கேட்குற? சுமியோடைய டயலாக்கை காலையில் எந்திரிச்சவனே உட்காந்து ஆன் பண்ணுறா. சுமி உடனே கிழிக்கிறது, அதை இவங்க பார்க்குறது. காலையிலேயே தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு பாத்தியா உன் பொண்டாட்டினா உன்னை யார் என் பொண்டாட்டியை பார்க்க சொன்னாங்கிறேன். அவளை உன்னைய பாருன்னு சொன்னேன்னா பார்க்காதன்னு சொன்னால் அவளை காலையில் எந்திரிச்ச உடனே 7:30 மணிக்கு உட்காந்து பார்த்துட்டு 7:30 கூட்டினேன்னா நீ எப்படி அன்னைக்கு வீடு விளங்குமா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் சொல்கிறேன், பக்கத்து வீடுகளெல்லாம் போய் பாரு, எல்லார் வீடும் எப்படி இருக்குது. நல்லா அமைதியாக காலையில் எந்திரிச்சோமா, கறி மீன் வாங்கினோமா, குடலை வாங்கினோமா, நான் காலை வாங்கினோமா, நண்டு வாங்கினோமா, குழம்பு வச்சோமா, சாப்பிட்டோமா, நிம்மதியாக சண்டே எப்படி கழிக்கலாம்னு சொல்லி அவங்கவுங்க பிளான் போட்டுக்கிட்டு இருந்தா, நீ காலையில் எந்திரிச்சு வந்து உட்காந்து விடிஞ்சு விடியாமல் ஒன்று உன் விளங்காத மூஞ்சியில் தூங்காத மூஞ்சியில் அதில் வந்து எல்லோரும் முழிக்கிற மாதிரி எந்திரிச்ச உடனே அப்படியே பெருச்சாளி அப்படியே போர்வைக்குள்ளே இருந்து எட்டி பார்த்தா மாதிரி எட்டி பார்த்துக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு ரெண்டு வீடியோ டைன் டைன்னு, இல்லாட்டினா என் பொண்டாட்டியோட வீடியோவை லைவை பார்த்துட்டு என்னையை பிடிச்சிக்கிட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காத்துற. காலையில் உனக்கு ஒரு வேலை இல்லையான்னு சொல்லி இப்போ கூட காலையில் சண்டை. பார்க்காத அவளை, உனக்கு பிடிக்கலையில அன்சப்ஸ்கிரைபர் பண்ணு. அவளை எதுக்கு உட்காந்து மெனக்கெட்டு வேலை மெனக்கெட்டு பார்த்து அதை என்கிட்ட சொல்லி காலையிலே ரெண்டு பேரும் சண்டை கட்டி, இந்தா காலையிலே கருப்பு டைரக்டர் 7 பட அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்ததுக்கு டப்பிங்கு கூப்பிட்டாரு. நான் இன்றைக்கி வரலன்ட்டேன். அண்ணே நான் இன்றைக்கி மூடு அவுட்டு, மூடு அப்செட்டாக இருக்கேன், என்னை கூப்பிடாதீங்கண்ணே, நாளைக்கு பார்த்துக்குறோம்ண்ணே, இன்றைக்கி சண்டேண்ணே, விட்டுருங்கண்ணே, என்னை இன்றைக்கி யாருமே இது பண்ண வேணாம்ண்ணே அப்படின்னு சொல்லி காலையிலேயே ஒரு வருமானம் போச்சு. டப்பிங் போய் பேசிட்டு வந்தால் எனக்கு ஒரு 5000 ரூபா 2000 ரூபா கொடுப்பாங்க. காலையிலே வருமானம் போச்சு. எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போடுறேன். காலங்காத்தால் உட்காந்து யாராவது சுமிலை இவளை யார் பார்க்க சொன்னால் மற்றவங்க பார்க்குறாங்க, ரைட்டு, அவங்க இஷ்டம். நீ காலங்காத்தால் எந்திரிச்சு உட்காந்து அவளையோ உட்காந்து பார்த்துட்டு என்கிட்ட ஏன் அப்படி பேசுனா இப்படி பேசுனான்னா நான் உனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்கிறேன். ஒரே தீர்ப்பு அவள் லைவ், ஒரே தீர்வு கூட இது. அவள் லைவை நீ பார்க்காத, அவளை அன்சப்ஸ்கிரைபர் பண்ணு, அவளை பிளாக்கில் போட்டுரு, அவள் வீடியோவே உனக்கு காட்டக்கூடாது. மீறி யாராவது உனக்கு குரூப்பில் உன் விழுதுகளை அனுப்புனாங்கன்னா, ஏய் இனிமேல் அனுப்பாதீங்கப்பா, என்னை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்லிப்பாரு. உன் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், என் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், சுமியும் அங்கே நிம்மதியாக இருக்கும். நீ உட்காந்துங்க குத்தி குத்தி காட்ட, இதை பார்த்து சுமி 4 வார்த்தை பேச, அதை பார்த்து நீ என்கிட்ட வந்து 4 ஏறு ஏற, நான் உன்னைய 4 ஏறு ஏற, இது எதுக்கு தேவையா? முக்கோண காதல் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன முக்கோண மோதலாக இருக்குது? எப்போ பாரு மோதல் மோதல் மோதல். கடைசியில் இப்படியே போனால் சாதல் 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 தான், வேறு வழி இல்லை. போதும், என் புராணத்தை பேசுனா இன்றைக்கி பூரா பேசலாம். நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன் இன்றைக்கி. பார்ப்போம். இந்த டெய்லி உருட்டுறேன்னு சொல்லிலாம் இன்றைக்கி சொல்லக்கூடாது. இன்றைக்கி நான் பேசுனது பூரா உண்மை, ரைட்டாக? கரெக்டாக கமெண்ட்டை போடுங்க, மாமா இன்றைக்கி தான் ஒழுங்காக பேசியிருக்க, சூப்பர் மாமா, கீப் it அப்பு மாமான்னு போடுங்க, ரைட்டா? பாய்.